வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம் என்கிற தலைப்பில் சில பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது எனது மதுரை நண்பர் திரு முருகன் அவர்கள் அனுப்பிய ஒரு நல்ல ஒரு கோயிலின் வரலாறு, அதை உங்களுக்கு சொல்லலாம் இந்த திருக்கோயில் தரிசனத்தில் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு. திருச்சுழியல் என்கிறது அந்த தலத்தோட பேர். சிவபெருமான் இந்த தலத்தில் பிரளய வெள்ளத்தை ஓர் அம்பினால் சுழித்து பாதாளத்தில் செலுத்தியதால் இவ்வூர் திருச்சுழியல் என்று அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு யுகத்திலும் இவ்வூரில் பெருவெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு உண்டாவது உண்டு. துவாபர யுகத்தில் பேரழிவு ஏற்பட்ட போது இந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னன் இந்த இயற்கை அழிவிலிருந்து இவ்வூரை காப்பாற்ற வேண்டி சிவபெருமானை வேண்டினான். அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவன் தனது சூலத்தால் தரையில் குத்தி நிலத்தில் ஒரு பெரிய ஓட்டையிட்டு வெள்ளத்தை பூமியில் புகுமாறு செய்தார். சிவபெருமானின் சூலத்தை சுற்றி வெள்ளம் சுழித்து சென்றதால் சுழி என்ற பெயர் பெற்று பின்னர் திரு என்னும் அடைமொழி சேர்ந்து திருச்சுழியல் என இந்த ஊர் குறிப்பிடப்படுகிறது என்று சொல்லி இந்த தலபுராணம் விவரிக்கிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது பாண்டி நாட்டு தலங்களில் 12வது தலம். கோயில் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முகப்பு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் விசாலமான வெளிமுற்றம் காணப்படுகிறது. நேரே அம்பாள் சந்நிதி கோபுரமும் அதன் வலது பக்கம் இறைவன் சந்நிதி கோபுரமும் காணலாம். சுவாமி சந்நிதி கோபுரத்திற்கு முன்னால் ஒரு கற்தூணாலான மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்திற்கு முன் இவ்வாலயத்தில் ஒரு தீர்த்தமான ஒரு கவ்வை கடல், அதாவது ஒளிப்புணரி என்று சொல்கிறாங்க, அந்த இடம் உள்ளது. முதல் மண்டப வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நாம் காண்பது கம்பத்தடி மண்டபம். இதில் பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். நவக்கிரக சந்நிதி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், விநாயகர் ஆகியோரின் சந்நிதிகளும் இங்கு உள்ளது. இம்மண்டபம் சுவாமி மற்றும் அம்பாள் சந்நிதி இரண்டிற்கும் முன்னால் இணைந்து காணப்படுகிறது. இந்த கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தூண்களில் அநேக சிற்பங்கள் காணப்படுகின்றன. ஒரு தூணில் ஆஞ்சநேயரின் சிற்பத்தையும் காணலாம். இம்மண்டபத்தை அடுத்துள்ள ஏழு நிலை கோபுரம். கோபுர வாயிலில் உள்ளே நுழைந்தால் நந்தி வணங்கப்பட்ட சபா மண்டபம், அந்தராள மண்டபம், அரத்த மண்டபம் ஆகியவற்றை கடந்து இறைவன் கருவறையை அடையலாம். இறைவன் திருமேனிநாதர் சுயம்புலிங்க வடிவில் சதுர ஆவுடையார் மீது கிழக்கு நோக்கி அருங்காட்சி தருகிறார். கருவறை அகழி அமைப்பு உடையது. கருவறை சுற்றுப்பிரகாரத்தில் உஷா, பிரத்யுக்ஷா சமேத சூரியன், 63 சந்தான சாரியர், சப்தமாதர்கள் சந்நிதி என அமைந்துள்ளது. மேலும் தென்மேற்கில் விநாயகர், தெற்கில் சோமஸ்கந்தர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சுழிகை கோவிந்தர், வடமேற்கில் முருகன் ஆகியோர் எழுந்தருளி இந்த கோயிலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்டமூர்த்திகளாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, பிரம்மா ஆகியோரும் உள்ளனர். சபா மண்டபத்தில் நடராஜ சந்நிதி உள்ளது. இங்கு நடராசர் மூலவராக சிலாரூபத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். அருகே நடராஜ சுவாமி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக தரிசனம் தருகிறார்கள். சுவாமி சந்நிதிக்கு தென்புறம் சகாயவல்லி என்றும் துணைமாலை நாயகி என்றும் அழைக்கப்படும் இறைவியின் கோயில் தனி சந்நிதியாக இருக்கிறது. இங்கு கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. இவற்றை கடந்து கருவறை உள்ளே சென்றால் இறைவி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். இறைவியின் எதிரில் உள்ள மண்டபத்தில் மேற்கு புறத்தில் ஸ்ரீ சக்கரம் கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாமி அம்பாள் இரு சந்நிதிகளையும் சேர்த்து வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது தென்மேற்கு மூலையில் அண்டபகிரண்ட விநாயகர் சந்நிதி உள்ளது. இதையடுத்து மேற்கு பிரகாரத்தில் தலமரமான புன்னை மரக்கன்று வைத்து வளர்க்கப்படுகிறது. இதையடுத்து வடமேற்கு மூலையில் பிரளய விடங்கர் சந்நிதி அமைந்துள்ளது. இந்த தலத்தில் ஏற்பட்ட பிரளய வெள்ளத்தை அடக்கியவர் இவர். மேலும் வெள்ள பிரகாரம் சுற்றி வரும்போது வடகிழக்கு மூலையில் தண்டபாணி சுவாமி சந்நிதி இருக்கிறது. அந்த சந்நிதியின் முன் கொடிமரம், பலிபீடம் ஆகியவையும் மயிலும் உள்ளது. இந்த திருத்தலத்தில் திருமால், இந்திரன், பிரம்மன், சூரியன், கௌதமர், அகலிகை, கண்ணுவ முனிவர், அர்ச்சுனன், சேரமான் பெருமாள் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றனர் என்பது சிறப்பு. இந்த தலத்தில் பூமாதேவி இறைவனை வழிபட்டிருப்பதால் இறைவனுக்கு பூமிநாத சுவாமி என்ற பெயரும் உண்டு. ஆண்டுக்கு இருமுறை சூரிய ஒளி மூலவரின் திருமேனி மீது விழுமாறு கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரார்த்தனை திருமணத்தில் தடை உள்ளவர்கள் திருமண கோலத்தில் உள்ள இறைவனை வணங்கி பலனடைகிறார்கள். நேர்த்திக்கடன் தங்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். திருவிழான்னு பார்த்தோம்னா நவராத்திரி, ஆவணி மூலம், சித்திரை, விஷு, கார்த்திகை, சோமவாரம், ஆடித்தபசு, தைப்பூசம், பங்குனி பிரம்மோற்சவ திருவிழாக்கள் என திருச்சுழி திருமேனிநாதர் கோயிலுக்கு பல விழாக்களும் உண்டு. மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை சென்று அங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த திருச்சுழியை சென்றடையலாம். இல்லைன்னா மதுரையிலிருந்து காரியாபட்டி வரை நகர பேருந்தில் சென்று அங்கிருந்து மீண்டும் நகர பேருந்து மூலம் திருச்சுழி வரை செல்லலாம். மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை சென்ற பின்பு அங்கிருந்து திருச்சுழி செல்லலாம். திருச்சுழி திருமேனிநாதர் கோயில் காலை 5 மணி முதல் 12 மணி வரையும் மாலை 4 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும் என்று சொல்லி இந்த போஸ்ட் முடியுது. திருமேனிநாதர் திருக்கோயில்னு நண்பர் எனக்கு அனுப்பியிருந்தார், அதை உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னோடய பேருக்கும் இந்த திருமேனிநாதருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னோடய பேர் காரைக்கால் பக்கத்தில் இருக்கிற திருவெட்டக்குடி என்ற ஊரில் அமைந்துள்ள, அதுவும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம், திருமேனி அழகர் தேவஸ்தானம்ங்கிறது அந்த கோயிலோட பேர். என் பேர் காரணம் அந்த கோயிலோட சம்மந்தப்பட்டது. வாழ்க வளமுடன்.